ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு
ஒரு காரணம் இல்லை. அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுக்கு காரணம் நோக்கம்லாம் இருக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. savukku shankar வந்து இன்னைக்கு தனி ஆளாக இருக்கலாம், அவருக்கு பின்னாடி இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவன் பக்கத்தில் இருக்கேன்.
ரொம்ப நல்லவன் போல பேசாதீங்க, எரிச்சலா இருக்கு. உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்ல நடிப்பு.
எனக்கு பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது, அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். இன்னி
டேய் நீங்க சரியா ஆம்பளையா இருந்தா இப்ப எரிங்கடா. டேய் இப்ப எரி. ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
சும்மா டக்கு டக்குன்னு நான் என்னையும் இப்படித்தான் இவன மாதிரி பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
எந்த வருஷம் ஜெயிலுக்கு போன?
போன மாசம்ங்க.
போன மாசமா? எத்தனை நாள்?
ஒரே நாளுங்க.
சாயந்தரமே விட்டுட்டாங்க.
இவன மாதிரி பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சிறு மீனாக இருக்கும்போது. அப்புறம் நான் பெருத்த மீனாக வரும்போது வலையவே கிழிச்சிருவானவொன்னே தொட பயப்படுறீங்க.
ஓஹோ, அப்படி இல்லை தம்பி.
அவர் பேசுனதை விட அதிகம் நான் பேசியிருக்கேனே, என்ன ஏன் தோடல நீங்கள்?
என்னம்மா கீழே சத்தம்
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
நாங்கள் நினைக்கிறத பேசுவோம், துணிஞ்சு பேசுவோம். இந்த வழக்கில் எத்தனை வழக்கு தெரியும்? என் மேலே எத்தனை வழக்கு இருக்குன்னு தெரியுமா தம்பி உங்களுக்கு? 125 வழக்கு இருக்குது.
வாயை வச்சு சும்மா இருந்தா
எல்லா மாவட்டத்திலையும் எல்லா நீதிமன்றத்திலையும் வழக்கு இருக்கிற ஒருத்தர் இருக்குன்னு நான் தான் இருக்கேன்.
இதுக்கெல்லாம் நீங்க கை தட்டணுங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள்.
கை தட்டுங்களாம்பா.
நேற்று கூட நெய்தல் படை அமைப்பேன்னு சொன்னதுக்காக எனக்கு வழக்கு போட்டு விட்டாங்க.
சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
சங்கர் ஒரு தனி மனிதன்னு நீங்கள் யாரும் கருதிடக்கூடாது. அவன் ஒரு மாபெரும் இயக்கம், அவனுக்கு பின்னாடி தமிழ் சமூகம் நிற்கிது.
எங்க எங்க
அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிட்டு அரசுகள் வேலை செய்யணும். நான் கூட இவ்வளோ சீக்கிரம் வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா. போடா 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 பிக்காளி பீத்திரப்பட.
நான் ஆதரிப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து விவசாய சின்னத்துலேயே நிற்க வைப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து விவசாய சின்னத்துலேயே நிற்க வைப்பேன்.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத வேண்டாம். டேய், என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா?
இல்லை அவன் சுயேட்சையா நிற்கிறான்னு நில்றான். நான் வேற ஆளை வேட்பாளரே போடலை, நான் போட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து வேலை செய்கிறேன்டான்னு செய்வேன். இப்போ எப்படி இருக்கு?
கூட்டணியா? இதெல்லாம் இல்லைங்க. எனக்கு நிறைய சொத்து இருக்குது, அவனுக்கு ஒன்றும் இல்லை. இந்தடா 10 ஏக்கர்னு எழுதி வச்சா அது என்ன? அதுக்கு பேர் என்ன? பாசம்தான். அது கூட்டணிலாம் ஒன்றும் கிடையாது.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
அதனால எனக்கிட்ட இடம் இருக்குது, எனக்கு 214 தொகுதி என் தொகுதி இருக்குது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
அதில் அவன் நிற்கிறான்னா அவன் ஒரு போராட்டக்காரன், ஒரு போராட்டக்காரனை முன்னிறுத்தி சண்டை செய்யறதுல எனக்கு பெருமை தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
திமுக விமர்சிப்பவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இவங்க பாஜகவுடைய ஆள் அப்படின்ற ஒரு முத்திரை குத்துவாங்க.
பாஜக ஆளு நாங்க இல்லைங்க. பாஜக ஆளு ஸ்டாலின்.
இல்ல, அப்படி ஒரு முத்திரை உங்க மேல குத்துறாங்க. அப்ப இவர் மேலையும் அப்படி
என்னத்தையாவது பேசிட்டு இருக்காது தம்பி, வெறியாயிர போறேன்.
அண்ணே, என்னடா ஒரு சைஸா தட்டியா பிடிக்கிற?
இப்படி வாங்க.
என்ன இது அடிக்கலன்னா என்னடா பண்ணுவ?
அடிங்க.
அடிடா.
அடிக்கல எது டாவா? என்ன வார்த்தை மாறுது?
அடிக்கலைன்னா வெட்டுடா.
உங்கள் இருவருடைய சந்திப்பு பல வியூகங்கள் சந்தேகங்களுக்கு இடம் அளிக்கிறாதா?
ஆமா ஆமா.
ஊகங்கள் சந்தேகங்கிறது எப்பவும் வரத்தான் செய்யும். அண்ணன் திரு seeman அவர்களாகட்டும் நானாகட்டும், நாங்கள் இருவருமே தமிழ் மக்களையும் தமிழ் தேசத்தையும் நேசிக்கிறோம்.
அடுத்தவனை ஏமாத்துறது ஒரு லட்சியம், கூட துணைக்கு இந்தியா வேற சேர்த்துட்டியா? லட்சியமோ லட்சியம்டா சாமி.
அவர் அண்ணன் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, ஏற்கனவே நான் அவரை விமர்சனம் செய்திருந்தாலும் கூட
போடா பேசும்போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
பிடிஆர் விட அவருக்கு பொருளாதாரம் நல்லா தெரியும்ட்டு எனக்கு நான் இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். உலகம் இங்கே கூப்பிட்டு வரான். எவ்வளோ கேட்டேன்? 10 லட்சம் கோடி. இந்த மஞ்சள் நோட்டீஸ் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு வரான். உலகம் இங்கே விட்டு போயிடுவாங்களாம். சீமானோட பொருளாதாரம் இதுதான். நெக்ஸ்ட், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ பேசு, நீ என்னையும் விமர்சனம் பண்ண. அரசாங்கத்தை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்க வேண்டும். அவர்கள் தவறுகள் செய்யும்போது அதை எதிர்த்து நீங்கள் பேச வேண்டும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ எனக்கு தெரியாது சங்கர், உங்கள் அண்ணன் வந்து உன் பின்னாடி இருக்கிறன்றதை நீ நினைச்சு.
அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி பயிற்சி.
என் தம்பிக்காக நீங்கள் சங்கருக்காக குரல் கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் பேசுறீங்க. எங்களை விமர்சித்த கிஷோர் கசாமி, தம்பி மாரிதாசு, சார்ஜ் பொன்னையான்னு ஒரு அருள்தன், அந்த கைதையும் கண்டித்து நான் ஆதரவாக அவருக்காக நின்னேன்.
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது
இது ஒரு மாண்பு, மனித மாண்பு, இது ஒரு ஜனநாயக கடமை, ஒரு மக்களுக்காக நிற்கிறவனுடைய கடமை. நாளைக்கு எனக்கு ஒன்றுனாலும் என் தம்பி பேசுவான், விட்டுற மாட்டான்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியல.
ஆதரவு இனி வரக்கூடிய காலங்களில் அவர் மீதான விமர்சனம் கொஞ்சம் சாஃப்டா இருக்குமா?
நானே அவனுக்கு சொல்லிட்டேனே, என் தம்பிகிட்ட இந்த நானே சொல்லிட்டேன், நீ என்னை விமர்சிக்கணுங்கிறத கூட நீ கொஞ்சமும் நிறுத்திக்கிறாத, நீ பேசு.
பேசுன்னு சொல்லிட்டேன்.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
No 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 no, நான் எங்கேயும் போகல. Get up my dear.
திமுக எதிராக அரசியல் பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து மறைமுகமா பாஜக உள்ள வர்றதுக்கு உதவுறாங்கன்னு ஒரு விமர்சனம் வருது.
பாஜகவுக்கு நாங்கெல்லாம் எங்கெங்க உதவுறோம்?
மகனே, செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
நாம் தமிழர் இயக்கத்துல பயணித்த ராஜீவ் காந்திக்கு திமுகவுல தலைவராக பதவி கொடுத்துருக்காங்க. புதிய பதவி உருவாக்கி மாணவர்கள் கொடுத்துருக்காங்க.
எனக்கு பெருமையாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. என் தம்பிக்கு இவ்வளோ ஒரு பதவி என்னால் கிடச்சிருக்கு. ஏன்னா என் தம்பி பிரசன்னாவுக்கு கிடைக்காத பதவி அவர் கிடைக்குதுன்னா என்னால் தான். அதனால் எங்கிருந்தாலும் என் தம்பி நல்லா இருக்கட்டும், அவன் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலே தெரியாதவர் தான் மரியாதைக்குரிய அண்ணன் seeman அவர்கள்.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
அதான்டா நாயே நானும் கேக்குறேன் உங்ககிட்ட.
பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு
ஒரு காரணம் இல்லை. அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுக்கு காரணம் நோக்கம்லாம் இருக்க வேண்டியது ஒன்றும் இல்லை.
இவ்வளவு ஊத்துமே அண்ணன் தம்பியா இருக்கக்கூடாதே.
நாம் தமிழர் கட்சி போன்ற அமைப்புகள் தங்கள் செல்வாக்கை எங்கே செலுத்த முடியும் என்றால் உள்ளாட்சி தேர்தல்கள் தான் செலுத்த முடியும். அம்பத்தூர்ல ஒரு வார்டு இருக்கு. அந்த வார்டுல வந்து மொத்தம் ஒரு 500 ஓட்டுன்னு வச்சுக்கலாமே. கூட்டணியோ கூட்டணி இல்லாமல் ஏடிஎம்கே டிஎம்கே கேண்டிடேட் இருப்பாங்க. அண்ட் ஏடிஎம்கே டிஎம்கேல ஒருத்தன் வார்டுக்கு வந்து கட்சியில சீட்டு வாங்குறான், அவன் நிச்சயமா ஏரியால பெரிய ஆளா தான் இருப்பான். அந்த வேட்பாளராக நிறுத்தப்படும் நபருக்கு உள்ளூரில் அதிருப்தி இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த தெருவில் போய் கொலா வருமா, கொலால தண்ணி வருமா வராதான் நின்றுட்டு இருக்கின்ற போய் அடே ராஜபக்சே கொத்து கொத்தாக தமிழரை கொன்று அழித்த காங்கிரஸ் அப்படின்ட்டு நான் அவன்கிட்ட போய் பேசினா அவன் சொன்ன மாதிரி திருகோணமலையில ஓட்டு கேளுங்க, வவுனியால ஓட்டு கேளுங்க, மட்டக்களப்புல ஓட்டு கேளுங்கன்னு தான் சொல்லுவான். சம்மதம் சம்மதம் தான் அரசியல் பேசுவான்.
என்ன சிரிக்கிற கோவர்ல?
இப்போ நானே சொல்லிட்டேன், நீ என்னை விமர்சிக்கணுங்கிறத கூட நீ கொஞ்சமும் நிறுத்திக்கிறாத, நீ பேசு.
seeman அவர்கள் வந்து பொது வெளிகளில் இது போல பயன்படுத்தும் வார்த்தைகள், அவரின் நடத்தை வந்து அவர் அரசியலில் இருக்கவே தகுதியில்லாத ஒரு நபர் என்ற உணர்வை தான் எனக்கு ஏற்படுத்துகிறது.
கோவர்ல
இல்ல, நீங்கள் திராவிட கட்சியின் மீது இல்லை, எந்த கட்சி மேலே வேணாலும்
இல்லை, எல்லா தலைவர்களும் இந்த போல ஒரு விமர்சனங்களை தாங்கிட்டு தானே வந்திருக்காங்க.
அப்போ எல்லா கட்சி தலைவர்களும் மேடையில் செருப்பு தூக்கி கட்டாங்களா?
எல்லா தலைவர்களும் இது போல விமர்சிச்சிருக்காங்க.
எல்லா கட்சி தலைவர்களும் விமர்சனம் பண்ணுறாங்க, விமர்சனங்களை தாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா எந்த கட்சி தலைவர் நீங்கள் இந்தியாவில் ஏதாவது ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனக்கு அந்த கட்சி பிடிக்காத கட்சின்னு செருப்பு தூக்கி காமிச்சிருக்கான ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை சொல்லுங்க. நீங்கள் பண்ணிட்டு அதை நியாயப்படுத்துறது. பழைய சீமானா இருந்தால் அடிச்சிருப்பேன், காட்டுறதோட நின்று இருக்க மாட்டேன். இப்படி ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவரை நீங்கள் இந்தியாவில் காட்டுங்க. ஸோ அப்படி மேடையில் வந்து நீங்கள் இது போல் செருப்பு தூக்கி காமிச்சிட்டு நான் பண்ணது கரெக்டாக அப்படின்னு காமிச்சிங்கன்னா அது உங்கள் கல்ச்சரை காட்டுது.
என்ன கோவர்ல?
இல்ல, பெரிய செய்தித்தாள்களில் வந்து இறப்பு செய்திகளுக்குன்னு தனியாக ஒரு பகுதி இருக்கும். இந்த மாதிரி இந்த ஒரு அப்படின்ட்டு ரொம்ப பணக்காரர்கள் வந்து கொஞ்சம் பெரிய விளம்பரமாகவே கொடுப்பாங்க. அந்த மாதிரி எவன் இன்னைக்கு சாவறான்றதை பார்த்துட்டு அவனை பற்றி ஒரு கதை எழுதி சொல்றதை வந்து திரு seeman அவர்கள் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். யார் வந்து சாகரான்னு பார்த்துக்கிட்டே இருக்குது, ஒரு செத்துட்டான்னு தெரிஞ்சுன்னா இப்படித்தான் அந்த காலத்தில் நாங்கள் இருவரும் அப்படின்ட்டு. நான் சீமானா இந்த அளவுல தான் பார்க்குறேன்.
கோவர்ல?
சே ஆரியா பையன் தெரியாத்தனமா பண்ணிட்டான், இதுக்கெல்லாம் நம்ம போய் கோவிச்சுக்கலாமா?
எல்லாம் வச்சு seeman யாரு, அந்த கட்சியோட எதிர்காலம் என்னன்றதை நான் சொல்ல வேண்டியதில்லை, பார்க்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க. நான் தர்றேன் நல்லாட்சி, நமக்கு எதுக்கு உள்ளாட்சின்னு பேசினாரா இல்லையா? நான் வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
இருக்கு இருக்கு
இருக்குல்ல, நான் தரேன் நல்லாட்சி, உனக்கு எதுக்குடா உள்ளாட்சி? இது டைமிங்கா இருக்கு. ஒரு அரசியல் தலைவர் இப்படி மேடையில பேசலாமா? இப்போ எதுக்கு உள்ளாட்சி தேர்தலில் மனு தூக்கிட்டு வர?
உங்களுக்கு கோவம் வருமே, அடிக்கலாம் போல தோணுமே, அடிக்க பார்க்கலாம்.
உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல கருத்தை
எதையுமே நீ உன்னை வச்சுக்கிட்டு அந்த கருத்தை என்னை பேச சொல்ல நினைக்கிற, அதெல்லாம் கிடையாது.
சீமானோட ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைக்கு வரை அவர் பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் வந்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா நடைமுறையில் சாத்தியமில்லாத பேச்சு, அறிவியலுக்கு பொருந்தாத பேச்சுக்கள், தினத்தந்திலுக்கு வர கன்னித்தீவு மாதிரி கட்டுக்கதைகள், இதைத்தான் seeman தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டுக்கதைகளை கேட்டு இளைஞர்கள் வந்து வசீகரிக்கப்படுறாங்கன்னா இது வந்து தமிழகத்துக்கு ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயமா பார்க்கணும். அவர் திராவிட கட்சியில ஒட்டுமொத்தமா எதிர்க்கல, திமுக மட்டும்தான் எதிர்க்கிறார். சும்மா இருக்கிறது யார் வந்து இந்தியாவுக்கே மிக மோசமான கட்சின்னு அவர் சொல்றது யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் போடக்கூடிய அளவுக்கு செடிஷன் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. seeman அவர்கள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? நாங்க தாண்டா பிரபாகரனை கொன்னோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஸ்டேஜில் பேசுறான், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், அதுக்கு ஒரு வழக்கு போட்டாங்க. இவர் பேசியதுக்கெல்லாம் எதிராக வந்து செடிஷன் வழக்கு போட்டாங்க. இது வரைக்கும் seeman இந்த வழக்குகளை முன்ஜாமீன் வாங்கவில்லை. ஏன் இவர் மட்டும் அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்? ஏன் இவர் கைது செய்யல?
என்ன கோவர்ல?
இல்ல. பிடிஆர் விட அவருக்கு பொருளாதாரம் நல்லா தெரியும்ட்டு எனக்கு நான் இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். உலகம் இங்கே கூப்பிட்டு வர்றான். எவ்வளோ கேட்டேன்? 10 லட்சம் கோடி. இந்த மஞ்சள் நோட்டீஸ் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு வரான். உலகம் இங்கே விட்டு போயிடுவாங்களாம். சீமானோட பொருளாதாரம் இதுதான். நெக்ஸ்ட்.
அது வந்து அது ஒரு செல்ல கோபம் தான். அது அப்பாவை அடிக்கணும்னு அவன் அடிக்கிறான். பிடிப்பா எட்டாது. நான் குனிஞ்சதை மகன் கூப்பிட்றானே, குனிஞ்சா டப்புன்னு ஒரு அடி அடிச்சுட்டு ஓடுவான்.
என்ன எப்படி இருக்கீங்க? என்ன சிரிக்கிற கோவர்ல?
அது மாதிரி தான் எடுத்துக்கணும். இதை போய் இவ்வளவு பேசிட்டு இருக்காதீங்க. இவர் தம்பி பேசின விமர்சனம், நான் இதை விடலாம் விமர்சனத்தை தாங்கினவன்.
யோ, மனுஷனா இருந்தா சூடு சுரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அண்ட் இந்த இவங்களை இது வதை முகாம், இதை திறந்து விட வேண்டும், இது சிறையா சித்திரவதை கூடமெல்லாம் நிறைய போராட்டங்கள் நடக்குது.
பாமக இதற்காக குரல் கொடுத்தது, நாம் தமிழர் கட்சி இவர்களுக்காக குரல் கொடுத்தாங்க. சரி,
நமது தொப்புள் கொடி உறவுகளை இப்படி சிறையில் அடைத்து வைக்கலாமா? இப்படிலாம் ஒரு உணர்வுபூர்வமா பேசுவோம். என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? நாடற்றவனாக வந்தவர்கள் இந்த உள்ள நடத்துற ட்ரக் பிசினஸோட வேல்யூ என்ன தெரியுமா? பெர் இயர் இந்த திருச்சி ஸ்பெஷல் கேம்போட ட்ரக் பிசினஸ் வேல்யூ தெரியுமா?
வருஷத்துக்கு எவ்வளவு சார்?
300 கோடி.
யாருக்கு போகுது? யார் இதை நடத்த சொல்றாங்க?
இது ஒரு
யாருக்கு கையாளாக இவங்க எல்லாம் வேலை செய்றாங்க?
இவங்க கையால் கிடையாது, இவங்க தான் பாசஸ்.
பாஸ் இவங்க தான்.
ஹெராயின், கொக்கைன், லொட்டுலோசுக்குன்னு நீங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்ட்டு கேட்குறீங்க.
பாசஸ் எப்படி பண்ணுவாங்க? பாசஸ் போய் ரோட்டில் வந்து இந்தாங்க வாங்கிக்கிங்கன்னு வித்துட்டு இருப்பாங்களா?
சரி.
உங்க ஆப்ரேட் இங்கேருந்து இங்கே போய் டெலிவரி பண்ணு, அவனை தூக்கி இங்கே பிக்கப் பண்ணு, இதை கொண்டு போய் கொடு, பணத்தை இங்கே டெபாசிட் பண்ணு அப்படின்ட்டு பண்ணுவாங்க.
சரி.
பணம் எங்கே போகிறது என்று நீங்கள் கேட்பீர்கள். எல்லாமே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர். பெரும்பாலும் வந்து பேங்கிங் வந்து இன்டர்நேஷனல் பேங்கிங்ஸ்லாம் வயர் ட்ரான்ஸ்ஃபர் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபரில் வந்துருச்சு அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போது மாதேஷ் வந்து திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறார் என்றால் மாதேஷுடைய பெயரில் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்திலோ ஒரு நாட்டில் வேறு ஒரு டாக்ஸ் ஹேவனில் இருக்கக்கூடிய ஒரு வங்கியில் மாதேஷின் பேரில் வங்கி கணக்கில் பணம் போடப்படும்.
ம்.
நான் சொல்றது டாலர்ஸ் 300 கோடின்னு சொல்றேன், எவ்வளோ ரூபான்னு பார்த்துங்க.
சரி. ம்.
மாதேஷ் இங்கே உட்காந்துட்டு பேங்க்ல இந்த பணத்தெல்லாம் டீல் பண்ணிட்டு இருப்பார். உங்களுக்கு இந்த கேள்வி வரும், பணம் வந்து அங்கங்கேயோ இருக்குது, எப்படி செலவு பண்ணுவீங்க? இந்த கேள்வி வருது இல்லை.
ம். ம்.
ஏடிஎம் கார்டு இருக்கா?
ஆமா.
விட்ரா பண்ணலாமா?
ம்.
அமெரிக்காவில் பணம் இருந்தாலும் இங்கே வித்ட்ரா பண்ண முடியுமா இல்லையா?
சரி.
அதுக்கு தானே விசா, மாஸ்டர் கார்டெலாம் இருக்குது. இப்போ நான் போய் பார்க்க போகிறேன், தொப்புள் கொடி உறவு உள்ளே இருக்கிறாரு, தொப்புள் கொடி உறவு சாப்பிடாம இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போகிறேன். என்கிட்ட ஏடிஎம் கார்டை கொடுத்துன்னு போவார். வெளியில் போய் நான் எவ்வளோ பணம் வேணாலும் வித்ட்ரா பண்ணலாம்ல.
ம்.
அவர்கள் எவ்வளவு சொகுசாக வாழ்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
உள்ளே இருக்கிறவங்க ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் வச்சிருக்காங்க. அந்த ஸ்விஃப்ட் டிசைர் எதற்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
என்னத்துக்கு சார்?
காசிமேட்லேருந்து மீன் வாங்கிட்டு போய் திருச்சியில் கொடுக்கறதுக்கு. இதை தவிர அது வேற எதுக்குமே இல்லை.
அதுக்கே யூஸ் பண்றாங்க.
ஆமாம், அதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
உள்ள மெஸ் நடத்துகிறாங்க.
ம். சமீபத்தில் ஒரு 15 பேர் கூட உள்ள உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் ஏதோ நடத்துனாங்க.
அதான் அதெல்லாம் இவங்க இந்த குரூப் தான்
இந்த குரூப் தான். இவங்க எதுக்கு உண்ணாவிரதம்னா அவங்க வந்து வெளியேற்றணும்னு சொல்லி தான் உண்ணாவிரதம்னு நினைக்கிறேன்.
அப்படி வந்து வெளியேற்றணும்னு சொல்லுவாங்க.
சரி.
ஆனால் அங்கே உண்ணாவிரதம், நீங்கள் வந்து சிறை நிர்வாகத்துக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தீங்கன்னா அது அஃபென்ஸ் தானே, அதுக்கு ஒரு கேஸை போட்டு விடுவாங்கல்ல.
ஆமா. ம்.
அந்த மாதிரி கேஸை போட்டு விட்டு போகக்கூடாது வெளியில். அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த அகதிகள் வெளில போகணும்னு நினைப்பாங்க.
ம். ம்ஹ்ம். ஆமா.
அண்ட் இந்த கூலிப்படை வெளியில் போக மாட்டாங்க. ஏன்னா இந்த கூலிப்படை மேலே இலங்கையில் 10 கேஸ் இருக்குது.
சரி.
போய் ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னு ஒன்று கொன்றுவாங்க, இல்லை கன்விக்ஷன்.
நம்ம கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வந்து திரு மே 17 திருமுருகன் காந்திக்கோ, வேல்முருகனுக்கோ, திரு seeman அவர்களுக்கோ, டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கோ இவங்க போராட்டம் நடத்துறதை பார்த்து பரிதாபப்பட்டு தான் இதுக்கு ஏங்க இப்படி பரிதவிக்கிறாங்க, அவங்களை அனுப்பிவிடுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாதா என்ன அவங்க இந்த மாதிரி இருக்குன்னு நிலை?
பரிதாபப்பட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்ககிட்ட துட்டு வாங்கிட்டும் பேசியிருக்கலாம்.
ஆ.
ஆதரிப்பேன். அந்த இடத்துல நான் வேட்பாளர் விலக்கிக்கிட்டு என் தம்பி ஆதரித்து நான் விவசாய சின்னத்துலேயே நிற்க வைப்பேன். இல்லை அவன் சுயேட்சையாக நிற்கிறான்னு நில்றான், நான் வேற ஆளை வேட்பாளரே போடலை, நான் போட்டிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் வந்து வேலை செய்கிறேன்டான்னு செய்வேன். இப்போ எப்படி இருக்குது?
விஷம் குடிச்சு சாகலாம், இல்ல தூக்குல தொங்கலாம். கேவலம்.
மேலாக இந்த வீடியோவை லைக் பண்ணணும், இந்த வீடியோவை கமெண்ட் பண்ணணும். இது பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு சிநேகிதர்களுக்கு ஷேர் பண்ணணும்.